बर्बाद कर
அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி தன் பொண்டாட்டி என்ற ஒரு பழமொழி இருக்கின்றதே, அதன் பொருள் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா?
तब बताई दू लाख रुपया अपने अकाउंट में से कैलस सुना जे हमर मम्मी कहत रहली
வாங்க இந்த வீடியோவில் இந்த பழமொழியோட பொருளை தெரியல தெள்ள தெளிவாக தெரிஞ்சு கொள்ளலாம்.
कि बुढ़ऊ कहत रहना दू लाख रुपया बर्बाद कैलस।
இது ஒரு தவறான எண்ணத்தை உண்டாக்கும் ஒரு பொருள் மருவிய பழமொழியாகும்.
वही लखनऊ में दुकानिया करता
மனித மனம்தான் குரங்காயிற்றே, ஒரு நொடியில் இன்னொரு மரத்திற்கு தாவிவிடும்.
तो पचास हजार रुपया मांगता।
அதுவும் தவறான பொருளை புரிந்து கொள்ள.
लड़का के कहूँ कि कहत रही कि उतना ना देना कोई तो
பொதுவாக தாய் தந்தை இருவர் காலத்திற்கு பின்பு அண்ணன் மற்றும் அண்ணி தான் அடுத்தது பெற்றோர் ஸ்தானத்தில் இருப்பார்கள்.
कह दे कि बाबू कहबू तो दिक्कत हो जाई, हितई के बात तीस हजार रुपया दे दिया काहे कहिए कि बाबू लोग पैसा नहीं खेले देले अभी।
ஆனால் பாழும் மனத்தில் பணம், சொத்து, பத்து, பகை உணர்ச்சிகள் உறவுகளை நாசமாக்கி விடுகின்றன.
ऐसा थोड़ी बात बा कि अपना बहन से ना ले लो हमार भैया ना दे।
சரி, இப்பொழுது அந்த அபத்தமாக தோன்றும் பழமொழியின் சரியான பொருளை உணர்த்த சரியான பொருளை ஒரு சிறு உதாரணம் மூலமாக காண்போம். முன்னரெல்லாம் கூட்டு குடும்பம்தான். ஒரு வீட்டில் மாமனார், மாமியார், பாட்டி, தாத்தா, பெரிய மருமகள், சின்ன மருமகள், பத்து பதினைந்து குழந்தைகள் என குடும்பமே குட்டி திருவா திருவிழா போல இருக்கும். மாமியார் தன் வீட்டில் எல்லா பொறுப்பையும் பார்த்து கொள்வார். முதல் மருமகள் வந்ததும் அந்த பொறுப்பு எல்லாம் மருமகளிடம் சென்றுவிடும். குழந்தைகள், பெரியவர்கள், வீட்டு நிர்வாகம் என எப்பொழுதும் முதல் மருமகளே பிஸியாக இருப்பார்.
चल गए साढ़े आठ साढ़े आठ बजे गए अभी लाइन लगा पड़ी गई।
பெரியவர்களுக்கு சாப்பாடு போட்டு நண்டு சிண்டுகளை எல்லாம் தூங்க வைத்துவிட்டு பாத்திர பண்டங்களை துலக்கி அப்படி இப்படி என எல்லா வேலையையும் முடித்துவிட்டு கணவன் கணவனுடன் தூங்க செல்ல அரை ராத்திரிக்கு மேல் ஆகிவிடும். அதாவது பனிரெண்டு மணிக்கு மேல் ஆகிவிடுமாம். இப்படி அரை ராத்திரி ஆகிவிட்டதால் அண்ணனுக்கு அரை பொண்டாட்டியாம். அதே சமயத்தில் மற்ற இளைய மருமகளுக்கு அவ்வளவு பொறுப்புகள் இருக்காது. மேலும் வீடு பழக பழக்க வழக்கங்களை அறிந்து கொள்ள நேரம் எடுக்குமாம். மாமியார் காலத்திற்கு பிறகு இருவரே அதற்கு மேலே பங்காளி பங்களிக்க தேவை ஏற்படும். அதுவரை தம்பியும் அவன் பொண்டாட்டியும் கவலையில்லாத வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க முடியும். ஒரு கூட்டு குடும்ப பார்வையுடன் நோக்க வேண்டிய பழமொழியை குட்டிச்சுவராக்க வேண்டாம்.
जबेदा मन से नमाज हमर लागत ना पढ़ेला जबेदा
இத்தகைய அரிய வீடியோக்களை அறிவதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க.
एगो टाइम एकदम ना नमाज पढ़े,
வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா இன்னும் இது போல் மிகவும் அருமையான பல வீடியோக்கள் வந்து
टाइम एकदम फिक्स हो जाए नमाज के इहे टाइम में पढ़ लेबे।
पूजा के कोनो इथी नहीं है, नियम इथी नहीं है, हिसाब ऐसा नहीं करी।
நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
हाँ इनका लोग के
வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுவோங்க.
कोनो श्रद्धा होला।
நன்றி.
ना ना।